நாட்டு மாடு மட்டும் இல்லைங்க, இங்கே ஜெர்சி மாடுங்கள்லாம் நிறையா வந்து இந்த ரோட்டு பக்கத்தில் நிற்கிறத நம்மளால் வந்து பார்க்க முடியும். இந்த வயசான மாடுங்களும் இருக்கும். அதே நேரத்தில் விவசாயத்துக்கு வாங்கிட்டு போயிட்டு பயன்படுத்தக்கூடிய இந்த கறவை மாடுங்களும் வந்து இருக்கும். இதெல்லாம் பார்த்தோன்னா ஃபுல்லாக ஜெர்சிங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக நிற்கிறது, ரோட்டில் நிற்கிறது ஃபுல்லாக எல்லாம் ஜெர்சி மாடுங்க. எல்லாம் ஜெர்சி, எல்லாம் சேல்ஸு தான். எல்லாம் ஃபுல்லாக நிறையா ஜெர்சியும் வரும், ஹெச்எப்பும் வரும். ஆனால் ஜெர்சியை பொறுத்த வரைக்கும் மாடுங்களாக வரும், கன்று மாடுங்களோட. ஹெச்எப்பை பொறுத்த வரைக்கும் இந்த கன்று வளர்ப்பு குட்டிகளாக பார்த்து தான் ஹெச்எப்பெல்லாம் கொண்டு வருவாங்க. ஜெர்சிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்று குட்டியோட இருக்கும் மாடு. இதெல்லாம் பாருங்கள், நல்லா கன்று குட்டியோட இருக்குது பாருங்கள் ஜெர்சி குட்டியெல்லாம். இதெல்லாம் இந்த மாட்டி பாரு, ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க. நல்லா பெரிய கூட்டு மாடு இது, ஜெர்சி மாடுங்க. ரோட்டுக்கு எந்த பக்கமும் வந்து மாடுங்க தான் நிற்கிதுங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் நாட்டு மாடு இருக்குது. இதுவும் நாட்டு மாடுங்க வந்து நிற்கிது பாருங்க, கண்ணுக்குட்டியோட நிற்கிதுங்க நாட்டு மாடு. சூப்பராக இருக்கும். இதெல்லாம் வந்து கண்ணுக்குட்டியோட இருக்குது. சும்மா இருக்கிறவங்கெல்லாம் வந்து சும்மா சுரண்டி விட்டுனுங்க இந்த கண்ணுக்குட்டியோட. காளை கன்றுக்குட்டி, இது சேல்ஸான காளை கன்றுக்குட்டிகள் தான் வாங்கி கட்டி வச்சுருக்காங்க இந்த வாரம். பசுமாடுங்க, ரெண்டு பசுமாடுங்க நல்லா சூப்பராக இருக்குங்க. அந்த பசுமாடுங்க அது நல்ல தரமான பசுமாடுங்க. எப்படி இருப்பார் பசுமாடுங்க, நல்லா ஜம்முன்னு இருக்குது. நல்லா சைனிங்காக நல்லா பிள்ளை கலரில் இருக்குது பாருங்க. இந்த இது சூப்பராக இருக்குது. நல்லா ஜம்முன்னு ரெண்டுமே வந்து பசுமாடுங்க தான்.
ஓ, இங்கே வந்து வாங்கிடுறீங்களா?
வேறு என்ன பண்ண, அங்கங்கே தேடிங்கிறதோட சந்தையில் வாங்கிக்கிறது தான் நல்லது. ஏன்னா நான் சொல்கிறது, அது போய் அலையிற கூலி அதெல்லாம் பார்த்தோன்னு வச்சியா எவ்வளோ
அலைஞ்சே கேட்டு
ஏதோ 1500 கிடைச்சா போதாதா? அப்படின்னு போதில்ல.
1000 கேட்டால் கூட போதும்.
இன்றைக்கி வந்த கூலி கிடைச்சா போதும்ல.
பொருள் வாங்குறேன்
அதுக்கு தான் ஆள் வரல இப்ப இன்னைக்கு.
அது எத்தனை ஆயிரமா போட்டோம் கட்டு.
சாதாரணமான ஆள மாடு பொருள் வாங்குற ஆளு கொஞ்ச நேரம் இருமே.
எவ்வளவு கட்டிக்கிட்டோம்?
எவ்வளவு பாய் வாங்கிட்டு இவ்வளவுதான்.
30,000 கட்டிக்கிட்டோம்.
உங்ககிட்ட போய் 31,000 அசலே எனக்கு.
மேல 500 தட்டா
வாங்கல பாய், உங்ககிட்ட மாடு என்ன லாபம் தரீங்க பாய்?
31 தட்டா 31
என்ன லாபம் தரீங்க? உங்களுக்கு மாடு தரேன், என்ன லாபம் தரீங்க?
31,000 வாங்கிக்கிறேன்.
நான் வாங்கினதே 31,000.
சேர்த்தி சொல்ற மாடு இல்லை இது.
அண்ணா
சேர்த்தி சொல்ற மாடு ஆள அப்படியே ஒரு பொம்பளைய பார்த்தா கூட
அண்ணா 31,000
சரி விடு, நாலு கல்யாணம் பண்ணா ஒரு இதுன்னு வேணாம்.
துளிப்பா எப்படி தெரியுமா? அப்படி இருந்தா அடிச்சு தூள் கலப்புறத்தான்.
சுரேஷ் விடு, அவர் மனசாட்சி கேட்டார் விடு,
அது அப்படி அடிக்கிற மாடு இல்லையே.
எவ்வளோ அண்ணா?
விடு சொல்றாங்க விடு. சொல்ற ஆட கழுத்தை கூட அவன்கிட்ட கழுத்தை கூட
16,000 15,000. நான் எவ்வளோ ஆச்சு அண்ணா?
வாங்கணும்னு கேக்குறேன்,
அண்ணா
கழுத்தை கூட
மாடு
உங்களுக்கு அண்ணா உங்ககிட்ட மாடு
வண்டி வாடகை மட்டும் சேர்த்து கொடு பாய், சேர்த்து கொடு, பணம் காட்டு.
இல்லைன்னா முடியாது.
ஆட ஒரு தாட்டு வண்டி வாடகை மட்டும் சேர்த்து கொடு.
இல்லைண்ணா. எவ்வளோ ஆச்சு?
விட எங்க அண்ணன் பேச்சு தானே என்ன பேச்சு நினைக்காத.
ஏ
அவ்வளோதான் விடு.
விடு, அவர் பேச்சு நினைக்க விடு.
ஏ கூலி மன கை கடுத்து போங்க.
இல்லைண்ணா வாங்கலண்ணா அது.
31,000 மாடு 31,000.